ஃபீட்டு டெலஸ்கோப் சுருக்கிக்கலாம், விரிச்சிக்கலாம். இதோட எடை வந்து 3 கிலோ. 3 கிலோ 3000 ரூபா, 550 ரூபா ரம்பத்தோடு சேர்த்து. மரக்கிளையை வெட்டி காட்டுறேன் பாருங்கள். Stainless steel pipe, stainless steel lock மொத்தமாக காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ever silver lock, ever silver pipe. அடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதாவது 8 அடி டெலஸ்கோப் வந்து 8 அடி டெலஸ்கோப்பு, 8 அடி டெலஸ்கோப் வந்து 4 அடியில் 2 பைப்பு வரும், 1100 ரூபா. 12 அடி டெலஸ்கோப் வந்து 4 அடியில் 3 பைப்பு வரும், 1350 ரூபா. 15 அடி டெலஸ்கோப் வந்து 1650 ரூபா, 4 அடியில் 4 பைப்பு வரும். 19 அடி டெலஸ்கோப்பு 6 அடியில் 3 பைப்பு வரும், 3000 ரூபா. 25 அடி டெலஸ்கோப்பு 8 அடியில் 3 பைப்பு வரும், 4000 ரூபா. 35 அடி டெலஸ்கோப்பு 12 அடியில் 3 பைப்பு வரும், 4500 ரூபா. வெட்டி காட்டுறேன் பாருங்க. அதாவது ரொம்ப லோடு கொடுத்து அறுக்கக்கூடாது. குத்துனா போல நைஸாக இருக்கணும். ரொம்ப லோடு கொடுத்தீங்கன்னா அப்படியே திக்கும். நைஸாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஓவராக லோடு கொடுக்கக்கூடாது. 8 அடி டெலஸ்கோப்பு, 12 அடி டெலஸ்கோப்பு, 15 அடி டெலஸ்கோப்பு, 19 அடி டெலஸ்கோப்பு, 25 அடி டெலஸ்கோப்பு, 35 அடி டெலஸ்கோப்பு, 45 அடி, 55 அடி ஆராய்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இதை காட்டுப்பா. டைம் இருந்தா காட்டு. அது லாஸ்ட் வரையும் காட்டு. கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.